ஒரு விமன் வீட்ல ஒர்க் பண்றாங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க, அவங்களால ஆண்டர்பிரனர் ஆக முடியுமா? கண்டிப்பா முடியுங்க. இல்ல வீட்லேருந்து ஒர்க் பண்றதுக்கான பிளாட்ஃபார்ம்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ பிஸ்னஸ்ல இன்னொரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்க அப்படின்னா பேக்கேஜிங். நிறைய விமன் கேட்குறாங்க, நான் எப்படி வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்றது, என்னால் வந்து எப்படி எங்கேருந்து நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எனக்கு தேவைப்படுமான்னு கேட்குறீங்க. ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் நிறைய ஃபண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிஸ்னஸ் ரன் ஆகிறதுக்கு ஃபினான்ஸ்ன்றது ஒரு முக்கியமான பார்ட் தான். ஆனால் அதுவே தடைக்கல்லாம் இருக்காது கண்டிப்பாக. I am Sukanya Venkatesh. I am multi venture entrepreneur. நான் வந்து எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கேன். அது இல்லாமல் ஹெல்த் அண்ட் வெல்னஸில் இருக்கேன். அண்ட் இந்த பிஸ்னஸ் நான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். So everything is going on good. So நிறைய பேர் கேட்குற கொஷின்ஸ் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் காலேஜ் படிக்கும் பொழுதே என்னோட பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமான்னு கேட்குறீங்க. நான் காலேஜ் முடிச்ச உடனே தாங்க ஆரம்பித்தேன் என் பிஸ்னஸை. ஸோ நான் ஆரம்பித்தப்போ ஒரே ஸ்டெப், ஒரு எஜுகேஷனில் வந்து ஒரு சின்ன ஒரு அகாடமி ரன் பண்ண, நான் அகாடமியில் தான் ஆரம்பித்தேன். ஒரு முப்பது குழந்தைங்க இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகி க்ரோ ஆகி இது வரைக்கும் நான் பதிமூணாயிரம் குழந்தைங்களுக்கு மேலே ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் வேரியஸ் கோர்சஸில். ஸோ இப்போ நான் வந்து ஒரு புதுசாக ஒரு ஸ்கில் லேர்ன் பண்ணேன். லேர்ன் பண்ணிவிட்டு புதுசாக நான் ஒரு அகாடமி ஸ்டார்ட் பண்ணி last five years is going on good. So என்னோட ஹெல்த் அண்ட் வெல்னஸ் பிஸ்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இப்போ சொசைட்டிக்கு தேவையான ஹெல்த் எயில்மெண்ட்ஸ் க்யூர் பண்ணக்கூடிய, ட்ரெடிஷ்னல் ஃபுட் மூலியமாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் அது. ஸோ எங் நார்மலாக விமன் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்கேருந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், விமனோ இல்லை யங்ஸ்டர்ஸோ இல்லை யார் யார் பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கேருந்து நான் ஆரம்பிக்கிறோம், என்ன பிஸ்னஸ் பண்ணால் நல்லா போகும் அப்படின்னு கேட்குறீங்க. நம்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேஷன், உங்களுக்கு எது பேஷன் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். அந்த பேஷனில் உங்களோட ஸ்கில் டெவலப் பண்ணுங்கள். அதுலேருந்து you can start your own business. And number two, உங்கள் பேஷன் ஃபோல்ட் பண்ணதுக்கு ஃபைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் அதை எப்படி ரெவென்யூ மாற்றலான்னு அதை யோசிங்க. ஸோ இதுதான் வந்து பிஸ்னஸோட அடித்தளம், ஃபவுண்டேஷன் இதுதான். ஸோ உங்கள் பேஷன் இல்லாமல் உங்களுக்கு பிடிக்காம பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா you can't able to go for long run, long டேர்மில் உங்களால் பண்ண முடியாது. அண்ட் உங்களோட குவாலிட்டிஸ், ஒரு ஆண்டர்ப்ரனர் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன குவாலிட்டிஸ் தேவைப்படும்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு கட்ஸ், அதாவது ரிஸ்க். என்னால் ரிஸ்க் எடுக்க முடியும், என்னால் நான் ஃபெயிலியர் ஆனால் கூட பவுன்ஸ் பேக் ஆகி என்னால் வந்து திரும்ப ரீஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்றது first quality. And second quality consistency. கன்சிஸ்டன்சின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு வேலை எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா டூ டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அந்த பிஸ்னஸ் இருந்தால் மட்டும்தான் you can able to see the profit. Success ஆகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ்லேயே நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸ் சரியாக போகலன்றதுக்காக நீங்கள் வந்து குவிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா you can't able see the results. Number two அது. அண்ட் நம்பர் த்ரீ வந்து இனோவேஷன்ஸ். உங்கள் பிஸ்னஸில் கண்டினியூஸாக you have to innovate new product. Innovate பண்ணிட்டே இருந்தால் தான் பிஸ்னஸ் க்ரோ ஆகும். அந்த குவாலிட்டி கண்டிப்பாக இருக்கணும். அண்ட் நம்பர் ஃபோர் லேர்னிங். நீங்கள் you have to upgrade yourself. உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் நீங்கள் வந்து டெப்த் நாலேஜ் கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கான டெப்த் நாலேஜை நீங்கள் லேர்ன் பண்ணிட்டே இருக்கணும். அந்த குவாலிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களால் உங்கள் பிஸ்னஸை வெற்றிகரமாக உங்களோட ப்ராஃபிட் உங்களால் பண்ண முடியும் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் நான் முதல்ல ஆரம்பித்தப்போ நார்மல் அகாடமி மாதிரி ஒரு ஸ்கூல் மாதிரி ரன் பண்ணிட்டு இருந்தேன் நான். இப்போ ரீசெண்டாக எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் வந்து I got leg fracture இருந்துச்சு எனக்கு. ஃப்ராக்சர் இருக்கப்போ நான் வந்து டூ மந்த்ஸ் வந்து பெட்டடாக இருக்கும் சொல்லி டாக்டர் சொல்லும் பொழுது நான் பெட் பெட்லாம் இருந்தேன் நான். ஸோ அந்த டைம் வந்து எதுக்கு ஒரு புது புதுசாக லேர்ன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு இந்த ஜாப்பனீஸ் பீப்புளும் பிடிக்கும் எனக்கு. அவங்க ஹார்ட் ஒர்க்கிங், அவங்க டிசிப்ளின், அவங்க கல்ச்சர் ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்னோட பேஷன் வந்து நான் ஃபவுண்ட் ஃபைண்ட் பண்ண நான் ஃபைண்ட் பண்ணிட்டு, ஸோ அந்த லாங்குவேஜ் எதுக்கு நம்ம லேர்ன் பண்ண, விளையாட்டாக தான் நான் லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். Because அந்த லாங்குவேஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த லாங்குவேஜே வந்து லேர்ன் பண்ணுறப்பே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த லாங்குவேஜ் நான் லேர்ன் பண்ணி எக்ஸாம்ஸ், அதாவது ஜப் ஜப்பான் ஃபவுண்டேஷன் கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம் எழுதி சர்டிஃபிகேஷன் எனக்கு கிடச்சிது எனக்கு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, எதுக்கு வந்து நம்மளும் வந்து ஒரு சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு தோணுச்சு எனக்கு. ஸோ I have started ஒரு ஸ்மாலாக ஒரு அஞ்சு பசங்க ஆறு பசங்க அது மாதிரி வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது மாதிரி நான் நானே வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன். So I got idea to recruit more people. So என்ன மாதிரி இருக்கிற வந்து ஒரு பத்து பேரை வந்து என்னோட கம்பெனிக்குள்ளே ரெக்ரூட் பண்ண ரெக்ரூட் பண்ணி இப்போ நாங்கள் வந்து ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ரெப்யூட்டட் காலேஜஸ்க்கு வந்து நாங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் சொல்லிக் கொடுக்குறோம் நாங்கள். அது இல்லாமல் மற்ற லாங்குவேஜ் எங்களோட கம்பெனியில் ஆட் ஆயிருக்கு. அது இல்லாமல் we are helping the students to crack the exams and also we are helping இந்த பிளேஸ்மெண்ட்ஸும் ஹெல்ப் பண்ணுறோம் ஜாப்பனீஸ் லாங்குவேஜில். ஸோ இது வந்து நான் ஒரு ஸ்கில் கற்றுக்கிட்டேன், அந்த ஸ்கில்லேருந்து ஐ மேக்கிங் ரெவென்யூ. இதுக்கு வயசெல்லாம் கிடையாது. எனக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு, ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு, நான் கற்றுக்கலாமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த வயசுலையும் கற்றுக்கலாம். எந்த எந்த ஸ்கில் நீங்கள் கற்றுக்கிட்டாலுமே அதை வந்து எவ் எவ்வளோ தூரம் உங்களால் ரெவன்யூ மாற்ற முடியுறது கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கணும். அது மாற்ற முடிஞ்சுது அப்படின்னா it's very good. So இதுதான் ஸ்கில். நிறைய விமன் கேட்குறாங்க, நான் எப்படி வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணுறது, என்னால் வந்து எப்படி எங்கேருந்து நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எனக்கு தேவைப்படுமான்னு கேட்குற கே கேட்குறீங்க. ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் நிறைய ஃபண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, வீட்லேயே ஒரு பொருள் தயாரிக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய சப்சிடியோட நிறைய லோன்ஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க. So finance is not a burden, அது வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டாப் கிடையாது. ஸோ நிறையா இப்போ வந்து நிறைய வந்து லோன்ஸ் அண்ட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அது ஸ்டார்ட் அப்க்கு now the Tamil Nadu government is doing much more. So அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலுமே first step you have to move. முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். இது வந்து எப்படி மூவ் ஆகும் நீங்கள் செக் பண்ணுறதுக்கு, என்ன ப்ராஸ் அண்ட் கான்ஸ், இது எது ப்ளஸ்ஸு எது மைனஸு, எது நல்லா வரும் எது வராதுன்னு நீங்கள் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். யோசிச்சுட்டே இருந்தீங்க எனக்கு இது வருமா வராதான்னு யோசிச்சு you can't able do it do it for now. அதே மாதிரி work life balance, you have to schedule your day. எல்லா விமனும் ஃபேஸ் பண்ணுறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு நூறு விமனில் வந்து இருபத்தஞ்சு விமன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஒர்க் போகிறாங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து வீட்லேருந்து ஒர்க் பண்ணுறாங்க, இருபத்தஞ்சு பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஸோ நீங்கள் you just think how other women are balancing their life. So அதுதான் டெக்னிக் அதான். ஸோ ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ன்றது கண்டிப்பாக நீங்கள் ஒரு டேவை நீங்கள் ஸ்கெடியூல் பண்ணிட்டீங்க அப்படின்னா it's easy to maintain your work life balance. அதை நீங்கள் ஈஸியாக உங்களால் பண்ண முடியும். ஸோ அதுதான் ஒரு ஃபுல் ஸ்டாப் நினச்சி நீங்கள் வந்து உங்களோட கெரியர் பில்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. So you have to build yourself. உங்களால் வெளியே போய் ஒர்க் பண்ண முடியல அப்படின்னா நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்களே வந்து ஒரு பிளாட்ஃபார்மை சர்ச் பண்ணி உங்களை என்ரோல் பண்ணி நீங்களே வீட்லேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்ம்ஸ் நிறையவே இருக்குது. டெலிகாலிங் ஜாப்ஸ், உங்களுக்கு லாங்குவேஜ் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிச்சு அப்படின்னா you can able to earn extras extra earn. Telecalling job ஒரு டேட்டாபேஸ் கொடுப்பாங்க, அதை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் கால் பண்ண முடியும் உங்களால். ஸோ பிஸ்னஸில் இன்னொரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்க அப்படின்னா பேக்கேஜிங். மேம் நான் ப்ராடக்ட் ரெடி பண்ணிட்டேன். If it is சர்வீஸாக இருந்தாலும் சரி, ஒரு மேனுஃபேக்சராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பொருள் உங்கள் ஐடியா வச்சு நீங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, ப்ராடக்டாக நீங்கள் ஃபார்ம் பண்ணிருக்கீங்க அப்படின்றத வந்து அப்படி அப்படி வச்சுருக்கீங்கன்னா உங்கள் ப்ராடக்ட்டை வந்து package should be very good, அட்ராக்டிவாக இருக்கும். Package is nothing but for example நீங்கள் ஒரு ஸ்நாக் வகை ரெடி பண்ணிருக்கீங்க, இல்லை அதாவது ஒரு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணிருக்கீங்க, அந்த பேக்கேஜிங் கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா, அது பேக்கேஜிங் கிடையாது. அது அது அதுவும் பேக்கேஜிங் தான். But what I am trying to tell is packaging is nothing but நீங்கள் ஒரு பொருள் ரெடி பண்ணி ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரி இருக்கீங்கன்னா கூட அந்த பொருள் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து அந்த கஸ்டமர் கிட்ட போய் அதை அவங்க வந்து ஃபீல் பண்ணி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, எண்ட் டு எண்ட் சர்வீஸ் அந்த கஸ்டமர் கையில் போய் அவங்க வந்து okay I I'm very feeling very good, நீங்கள் வந்து எங்களை வந்து எண்ட் டு எண்ட் வந்து உங்களை எங்களுக்கு குவரிஸ்லாம் நீங்கள் கிளியர் பண்ணுறீங்க, எங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு வந்து we are feeling very comfortable while using your product. அதே மாதிரி நான் ஒரு பொருள் வாங்கின ஷெல்ஃப்லேருந்து ப்ராடக்ட் வந்து வாங்கிட்டு வந்தேன் நான், அதுக்கப்புறம் கூட ஃபாலோ பண்ணி நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இதை இம்ப்ரூவைஸ் பண்ணுமான்னு சொல்லி ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் நீங்கள் ஆஸ் அ ஓனரோ ஆஸ் அ டெலிகாலிங் டீமோ எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு எண்ட் டு எண்ட் எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கவனிக்கிறீங்க. அந்த ஃபீட்பேக், அந்த customer feedback is very much important. So ஒரு பிஸ்னஸ்க்கு packaging is very much important. Number two, the customer should be very happy. Customer வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். And number three, team should be happy. நீங்கள் உங்கள்கிட்ட ஒர்க் பண்ண டீம் மெம்பர்ஸ் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். So then only you can able to grow the business. So college students business ஆரம்பிக்கலாமா அப்படின்ற கொஷின்ஸ் ரைஸ் ஆகுது. நான் எப்போ ஆரம்பிக்கணும்? மேபி நான் காலேஜ் முடிச்சு ஃபைனல் இயரில் ஸ்டார்ட் பண்ணணுமா, இல்லை நான் படிச்சிருக்கப்பே ஸ்டார்ட் பண்ணணுமான்னு நீங்கள் ஒரு அந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் ரைஸ் ஆகு ஆகும்போது அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காலேஜ் படிக்கும் பொழுதே மேபி ஃபஸ்ட் இயர் விட்டுருங்க, ஃபஸ்ட் இயர் எண்ட்லேயோ செகண்ட் செகண்ட் இயர்லேயோ நீங்கள் வந்து you have to experience your business. உங்களை மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற ஒரு டெம்ப்ளேட் அந்த இடத்துல போய் நீங்கள் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணலாம். ஆர் எல்ஸ் நீங்கள் உங்கள் பிஸ்னஸே நீங்கள் ஒரு சின்னதாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி மார்க்கெட்டில் வந்து த்ரோ பண்ணி இது எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு நீங்கள் செக் பண்ணலாம். So so that you can able to check. So நீங்கள் ஃபோர்த் இயர் முடிஞ்சு நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலோ, இல்லை ஃபோர்த் இயர் முடிஞ்சு நீங்கள் அதை மாதிரி உங்கள் பிஸ்னஸ் டெம்ப்ளேட்ஸில் போய் ஜாயின் பண்ணுறீங்கனாலோ, உங்கள் அந்த ப்ராஸ் அண்ட் கான்ஸ் செக் பண்ணி இது ப்ராஃபிட்டாக இது வருமா வராதா, இது எல்லாமே நீங்கள் உங்களோட அதெல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு it take two years. So again it will it will drag. அதனால காலேஜ் படிக்கிறப்பே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா it's better to earn more experience, so will get more mentors. The next thing is where I can get investments. Suppose எனக்கு வந்து நான் க்ரோ ஆகிறேன், ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் ஆகிடுச்சு, எனக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது, எனக்கு நான் யாரை மீட் போகணும்னு கேட்டிங்கன்னா again start up T N, start up India, அது மாதிரி நிறைய அவங்க வந்து நிறைய ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. மேனுஃபேக்சர்ஸ்க்கு தனியாக, சர்வீஸ் இண்டஸ்ட்ரிக்கு தனியாக, எஜுகேஷன் இண்டஸ்ட்ரிக்கு தனியாக. There is no more schemes available. So அங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அங்கே அப்ளை பண்ணும்போது they will call you for presentation. நீங்கள் போய் உங்கள் பிஸ்னஸ் பற்றி நீங்கள் you can present strategies எல்லாம் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்க மென்டர்ஸ் வந்து they will guide you. இது இது கரெக்டாக போகுது, இது கரெக்டாக போகல, இதை கொஞ்சம் மாற்றுங்கன்னு சொல்லும்பொழுது, சப்போஸ் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடைக்கலனா கூட கெட் மோர் கைடன்ஸ். ஸோ அது மூலியமாக you can able to grow your business. So investments போகும்போது ரெண்டு மூணு செட்டிங்ஸ் நீங்கள் போகும்போது you can able to get investments also. Business run ஆகிறதுக்கு ஃபினான்ஸ்ன்றது ஒரு முக்கியமான பார்ட் தான். ஆனால் அதுவே தடைக்கல்லாம் இருக்காது கண்டிப்பாக. நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் செக் பண்ணீங்கன்னா ப்ளீட் ஆகும், நமக்கு எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாகும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணாலே we can able to grow our business. And உங்கள் ட்ரீமை வந்து எப்பயுமே நீங்கள் விடாதீங்க. உங்கள் பேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் க்ரோ பண்ணுங்கள். Thank you so much.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.